பூந்தளை கிராமம். திருவாரூர் கும்பகோணம் பேருந்து வழித் தடத்தில் அமைந்துள்ள ஓர் அழகிய கிராமம். கிராமத்திற்கே உரிய சலசலக்கும் ஓடைகள், தாமரைகள் பூத்து குலுங்கும் அழகிய குளங்கள், குட்டைகள், சிவன் கோயில், பிள்ளையார் கோயில், மாரியம்மன் கோயில், அய்யனார் கோயில், ஆலமரங்கள், அரசமரங்கள், வேப்பமரங்கள், தென்னந்தோப்புகள், வயல்வெளிகள், குடிசை வீடுகள், அக்ரகாரம், ஓட்டு வீடுகள், திண்ணைகள் என்று அழகிய ஊர். அந்த ஊர் அக்ரகார திண்ணையிலே என்ன சீனு, 10 வருஷம் முன்னாடி ஊரைவிட்டுப்போன ராமமூர்த்தி குருக்கள் மறுபடியும் ஊருக்கு வரப்போறாராமே? ஆமாம் மாமா அவரோடு ஊரார் எதிர்ப்பையும் மீறி அவர் எடுத்து வளர்த்த அவரின் வளர்ப்புப்பெண் விஜயா இப்ப அவ பெரிய படிப்பு படிச்சு நம்ம ஊர் சப்- கலெக்டர் ஆயிட்டாளாம். அவளும் வரப்போறதா அக்ரகாரத்து ஜனங்க பேசிக்கிறா. இவர்கள் பேச்சில் அடிபட்ட ராமமூர்த்தி குருக்கள், சிவன் கோவில் குருக்கள். அவரின் வீடு அக்ரகாரத்தின் மேற்கு புறத்தில் கடைக்கோடி வீடு. அழகிய தோட்டத்தின் நடுவே சிறிய ஓட்டு வீடு. கல்யாணமான சில மாதங்களிலேயே குழந்தையில்லாமல் அவரின் மனைவி கமலா இறந்து விட மறு கல்யாண நினைப்பே இல்லாமல் மனைவியின் நினைவில் இறைச் சேவையிலேயே இருந்து விட்டார். விஜயா இந்த ஊரில் விவசாய கூலிகளாக இருந்த நாகம்மாள் மற்றும் கேசவன் அவர்களின் ஒரே மகள். நாகம்மாள், கேசவன் இருவரும் வெவ்வேறு ஜாதியைச் சேர்ந்தவர்கள். ஊரையே எதிர்த்து காதல் திருமணம் செய்ததால் இவர்களுக்கு ஆதரவாக ஊரில் நெருங்கிய உறவுகளோ நண்பர்களோ இல்லை. ராமமூர்த்தி குருக்கள் கமலா கல்யாணம் நடந்த அடுத்த வருடம் இவர்கள் கல்யாணம் நடந்தது. கஷ்டப்பட்டு சுற்றுவட்டார கிராமங்களில் கிடைக்கும் வேலைகளை செய்து அரசு பள்ளியில் விஜயாவை படிக்க வைத்தனர். நாகம்மாள் ராமமூர்த்தி குருக்கள் வீட்டில் வீட்டு வேலைகளை செய்து வந்தாள். ராமமூர்த்தி குருக்களும் இவர்களின் பசி தீர்க்க முடிந்தளவு கோயில் பிரசாதம், மளிகைப் பொருட்கள் வாங்கி தருதல் போன்ற உதவிகள் செய்தார். பள்ளியில் மற்ற மாணவ மாணவிகள் விஜயாவிடமிருந்து விலகியே இருந்தனர். விவரம் புரியாத வயதில் தன்னை ஏன் மற்றவர்கள் ஒதுக்குகிறார்கள், ஏனிந்த புறக்கணிப்பு என்பதை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கஷ்ட ஜீவனம் என்றாலும் நன்றாக போய்க் கொண்டிருந்த இவர்கள் வாழ்வில் திடீரென்று புயல் வீசத் தொடங்கியது. உடல் களைப்பு போக சாராயம் குடிக்க ஆரம்பித்த கேசவன் போதைக்கு அடிமையானான். ராமமூர்த்தி குருக்கள் மதுவின் தீமைகளை எவ்வளவு எடுத்து சொல்லியும் அவனை மாற்ற முடியவில்லை. பகலில் சாதுவாக இருக்கும் கேசவன் இரவில் மதுபோதை ஏறியதும் மிருகமாகிவிடுவான். அப்படி ஒருமுறை முட்ட முட்ட குடித்து விட்டு மகள் என்றும் பாராமல் விஜயாவிடம் தவறாக நடக்க முயற்சிக்க நாகம்மாள் அவனை மறித்து தள்ளிவிட அம்மிக்கல்லில் தலை மோதி இறந்து போனான்.
நாகம்மாள் மீது கொலைப்பழி விழுந்தது. விஜயா தேம்பி அழ அழ போலீஸ் நாகம்மாளை பிடித்து போயிற்று. ராமமூர்த்தி குருக்கள் நாகம்மாள் மற்றும் விஜயாவிற்கு ஆதரவாக கும்பகோணம் டவுன் வக்கீல் வைத்து வாதாடினார். இருந்தும் தண்டனையிலிருந்து நாகம்மாவால் தப்பிக்க முடியவில்லை. நாகம்மாள் ஜெயிலுக்கு போக விஜயா அனாதையானாள். உறவினர்கள் யாரும் பொறுப்பேற்க விரும்பாததால் அப்போது அரசு பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த விஜயாவுக்கு ராமமூர்த்தி குருக்கள் அடைக்கலம் கொடுத்தார். பழைய பழக்க வழக்கங்களில் ஊறிய ஊர்காரர்கள் இருவரையும் நாக்கில் நரம்பின்றி கண்டபடி பேசினர். விஜயாவின் மன அமைதியும் படிப்பும் பாதிக்கப்படுவதை கண்டு விஜயாவுடன் ஊரை விட்டு போவதென்ற கடின முடிவை ராமமூர்த்தி குருக்கள் எடுத்தார். இளமாங்குடிக்கு குடியேறினார். விரைவிலேயே அந்த ஊர் சிவன் கோவிலிலேயே குருக்களாக பணியாற்ற வாய்ப்பு வர அதை கெட்டியாக பிடித்து கொண்டார். புதிய இடத்தில் படிப்பை தொடர்ந்த விஜயா 10ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்து பள்ளியில் முதல் மாணவியாக தேறினாள். அரசு பள்ளி மற்றும் அரசு கல்லூரியில் படித்து இளங்கலை பட்டம் பெற்ற விஜயா தன் சிறுவயது கனவான அரசு வேலை என்ற கனவை நனவாக்க கடுமையாக உழைத்தாள். அரசு நடத்தும் பயிற்சி வகுப்புகளில் சேர்ந்து கடுமையாக உழைத்து பலகட்ட முயற்சிகளுக்கு பின் IAS பணிகளுக்கு தேர்வானாள். அகில இந்திய அளவில் 68வது ரேங்க் எடுத்ததால் சொந்த மாநிலத்தை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு கிடைத்தது. 2 வருட பயிற்சிக்கு பின் சொந்த மாநிலத்தில் சப் கலெக்டராக பணி நியமனம் கிடைத்த நிலையில் 10 வருடம் கழித்து கிராமத்திற்கு வரப்போகிறாள் சப் கலெக்டராக. சப் கலெக்டர் விஜயா கே பெயருக்கு முன்னால் எது வர வேண்டும் என்று தவம் இருந்தாலோ அது கிடைத்துவிட்ட சந்தோஷத்தில் நாற்காலியில் சாய்ந்து உட்கார்ந்தாள் விஜயா. ஒரு நிமிடம் கண்ணை மூடிக்கொண்டு பழைய நினைவுகளில் ஆழ்ந்தாள். இன்றைய அவளுடைய உயர்வுக்கு தெய்வத்திற்கு மனமார்ந்த நன்றி சொன்னாள். அதாவது அவளுடைய தெய்வம் ராமமூர்த்தி மாமாவுக்கு மனமுருகி நன்றி சொல்லிவிட்டு உதவியாளரை அழைக்கும் மணியை அழுத்தனாள். சிறிது நேரத்தில் அலுவலக உதவியாளர் சாமிநாதன் ஆபீஸ் பைலுடன் பவ்யமாக உள்ளே நுழைந்தார். பணி ஓய்வுக்கு சில மாதங்களே இருந்த நிலையில் அனுபவ முதிர்ச்சியும் வேலை நுணுக்கமும் தெரிந்தவர் என்பதும் முகத்தில் தெரிந்தது. வணக்கம் மேடம் என்று வணங்கிக் கொண்டே உள்ளே நுழைந்தார். வணக்கம் வாங்கய்யா உட்காருங்க என்று மரியாதையுடன் எழுந்து நின்று அவரை எதிர் இருக்கையில் உட்கார வைத்த பின் புன்னகையுடன் அமர்ந்தாள். சிறிது இடைவெளிக்கு பின் சாமிநாதன், அம்மா ஆபீஸ்ல எல்லோரையும் இன்னிக்கு பாத்துருங்க என்றார். ஒவ்வொருவராக உள்ளே வர சாமிநாதன் அவர்களை அறிமுகப்படுத்தி வைத்தார். உணவு இடைவேளை வரை தொடர்ந்து அறிமுகம் நடந்தது. தானே தயாரித்து எடுத்து வந்த தயிர் சாதத்தை ஊறுகாயுடன் சாப்பிட்டு இருக்கையில் சாய்ந்து சிறிது கண்களை மூடினாள் விஜயா.
எவ்வளவு ஏசுகள், அவமானங்கள், புறக்கணிப்புகள். ராமமூர்த்தி மாமாவின் ஆதரவும் அரவணைப்பும் மட்டும் தக்க நேரத்தில் கிடைக்காமல் போயிருந்தால் தன்னிலை என்னவாயிருக்கும்? எங்கே எந்த மூலையில் என்று நினைக்கையிலே தேகம் ஒருமுறை நடுங்கியது. அம்மா என்ற சொல்லின் முழு அர்த்தத்தையும் எனக்கு உணர்த்திய என் அம்மா நாகம்மாள். இங்கே நான் சுகமாக இருக்க ஜெயில் என்ற நரகத்தில் அம்மா. நரகத்தில் எப்படியம்மா நீ இருக்கிறாய்? அந்த இரவை நினைக்க நினைக்க இப்போதும் உடம்பு நடுங்குகிறது. என்னை தப்பாக பார்த்த அப்பா என்ற மிருகம் மரணித்த அந்த நீண்ட துயரமான இரவு. அம்மாவின் தியாகம். என்ன நடந்தது என்பதும் எப்படி நடந்தது என்பதும் எனக்கும் ராமமூர்த்தி மாமா மற்றும் அம்மாவுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். என் பெயர் வெளியில் வராமலிருக்க அம்மா செய்த தியாகம். இந்த உயிர், உடல், பட்டம் மற்றும் என்னை அலங்கரிக்கும் இந்த சப் கலெக்டர் பதவி நீ கொடுத்தது. நீ போட்ட பிச்சை. அழுகை வந்தது. அடக்கிக் கொண்டாள். இந்த நாற்காலியில் அமர்ந்து சப் கலெக்டராக அழக்கூடாது. நாகம்மாளை ஜெயிலுக்கு சென்று ஒரே ஒரு முறை தான் விஜயாவால் பார்க்க முடிந்தது. அடிக்கடி தன்னை பார்க்க வரக்கூடாது என்று கடுமையாக நாகம்மாள் சொல்லி விட்டாள். அடுத்த வாரம் நாகம்மாளுக்கு ஜெயில் என்ற நரகத்திலிருந்து விடுதலை. திருச்சி ஜெயிலுக்கு போய் கூட்டிவர வேண்டும் என்ற யோசனையில் இருந்தபோது போன் ஒலித்தது. சாமிநாதன் போனில் தாசில்தார் சதாசிவம் வந்திருக்கிறார் என்றார். சதாசிவம் பேசிவிட்டு போனதும் மணியை பார்த்தீதாள். மணி 5:30. சாமிநாதனிடம் சொல்லி விட்டு கிளம்பினாள். டிரைவர் முருகன் காரை போர்டிகோவுக்கு எடுத்து வர காரில் ஏறி அமர்ந்தாள். இளமாங்குடிக்குள் கார் நுழைந்தபோது மணி 6:30. வீட்டு வாசலில் கயிற்று கட்டிலில் படுத்திருந்த ராமமூர்த்தி எழுந்து காரிலிருந்து இறங்கிய விஜயாவை பார்த்து உள்ளே போகாதேம்மா. ஒரு நிமிஷம் கயிற்று கட்டிலில் உட்காரு என்று சொல்லியவாறே வெளியே கிளம்பினார். சிறிது நேரத்தில் பக்கவீட்டு அம்புஜம் மாமியும் எதிர்வீட்டு பங்கஜம் மாமியும் கையில ஆரத்தி தட்டுடன் வந்தனர். கிழக்கு பார்த்து நில்லு கொழந்தே என்றார். இதெல்லாம் என்ன மாமா என்றவளிடம் சும்மாயிரும்மா என்று சொல்லி விட்டு மாமி ஆரத்தி எடுத்து அப்படியே திருஷ்டியும் சுற்றி போடுங்கள் என்றார். சுற்றி முடிந்ததும் இப்போ உள்ளே போம்மா என்றார். பின்னாடியே வந்தவர் உன் வேலையெல்லாம் முடிந்ததும் சொல்லும்மா, தூங்கறதுக்கு முன்னாடி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றார். இரவு சாப்பாடு முடிந்து காற்றாட கயிற்று கட்டிலில் உட்கார்ந்திருக்கும் போது அம்மாவின் விடுதலை பற்றி என்ன யோசித்திருக்கிறாய் என்றார். நாம ரெண்டு பேரும் திருச்சி போய் அம்மாவை கூப்பிட்டு வந்திரலாம் மாமா. இத பாரும்மா, நீ இப்போ சப் கலெக்டர், அதனாலே நீ அம்மா நான் எல்லோரும் இனிமேல் இந்த வீட்டிலே ஒன்னாயிருக்க முடியாது.
அது சரியாவும் இருக்காது. இனிமேல் உனக்கு என் பாதுகாப்பு தேவையில்லை. உனக்கு கும்பகோணத்திலே குவார்ட்டர்ஸ் கொடுப்பாங்க. நீனும் அம்மாவும் இனிமேல் அங்கதான் இருக்கணும். இனிமேல் அம்மாதான் உனக்கு பாதுகாப்பு. எனக்கும் இனிமேல் இந்த ஊரில் வேலையில்லை. நானும் விரைவில் பூந்தளை வீட்டுக்கு போய்விடுவேன் என்றார். இல்லை மாமா, நாம ஒன்னாயிருக்கலாம். இல்லம்மா, அது இனிமே முடியாது, அது சரியாவும் இருக்காது. இந்த என் முடிவில் மாற்றமில்லை. வேறெதுவும் பேச வேண்டாம் என்று எழுந்து விட்டார். ஜெயில் வாசலில் விஜயாவும் ராமமூர்த்தியும் நாகம்மாள் வர காத்திருந்தார்கள். சிறிது நேரத்தில் வந்த நாகம்மாளின் கையை இறுகப்பற்றி கொண்டாள் விஜயா. காரில் மூவரும் ஏறிக்கொள்ள கார் புறப்பட்டது. காரிலேயே எல்லாவற்றையும் ராமமூர்த்தி சொல்லிவிட்டார். இளமாங்குடியில் காரிலிருந்து ராமமூர்த்தி இறங்கும்போது, நான் அப்புறமா கும்பகோணம் வரேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மூணு பேரும் பூந்தளை போகலாம் என்றார். அது சரியாக தோன்றவே விஜயாவும் நாகம்மாளும் தலையாட்டினர். அந்த ஞாயிற்றுக்கிழமை பூந்தளை ஊர் தலைவர்கள், முக்கியஸ்தர்கள் ராமமூர்த்தி மாமா வீட்டு வாசலில் காத்திருந்தனர். வாசலில் சிறிய பந்தல் போடப்பட்டிருந்து. சரியாக 10 மணிக்கு வந்த காரிலிருந்து மூவரும் இறங்கினர். ஊர்மக்கள் ஆரவாரத்துடன் மாலை மரியாதையுடன் வரவேற்றனர். நாகம்மாள் கூட்டத்தினரை பார்த்து புன்னகையுடன், இதுவரை என் மகளுக்கு காவல் தெய்வமாயிருந்த உங்கள் ஊர் தெய்வம் ராமமூர்த்தி ஐயாவை உங்களிடம் ஒப்படைக்கிறோம் என்று சொல்லி காருக்குள் விஜயாவும் ஏற மக்கள் ஆரவாரத்திற்கிடையே கும்பகோணம் நோக்கி கார் புறப்பட்டது.